ஃப்ரெண்ட்ஸ், எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுப்பி ஹோட்டலுக்கு பக்கத்தில் வந்திருக்கிறோம்.
9
பாருங்க, பாதாம் பிஸ்தாலாம் வாங்க வந்திருக்கிறோம்.
இது நானு பாப்பா தனியாக.
யாருக்கு தெரியுங்களா? பாருங்க, இவரு தான் உடம்பு ஏத்துறாருங்களாமா. ஜிம்பாடி மாதிரி ஏற்றிருக்கிறாரு. பாட்டில் ரொம்ப பெருசாக வச்சிருக்கிறீங்க காட்டி.
தொப்பை குறைச்சி காலேஜ் பையனாட்டம் ஆகி பாருங்க, பயங்கரமாக இருக்கும்.
ஆ, இவரும் தொப்பையை கம்மி பண்ண போகிறாரு.
ஏங்க எனக்கு தொப்பை தாங்க அழகு.
நான்
தொப்பை தான் அழகு.
இங்கே பாருங்க, இது எல்லாமே வச்சுருக்குறாங்க இங்கே. ஏன்னா இது எதுக்குண்ணா, இது என்ன யூஸிங் இது?
ம்.
இது என்ன? ஆ,
அத்திப்பழங்களா ரத்தம் ஊறும்.
இதுங்க
குடல் புண் ஆத்தும்.
டேட்ஸ் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குங்க.
குடல் குடல் புண்,
அவர் குடல் புண்ணு ஆத்துன்னு சொல்கிறாரு.
ஏங்க அது குடல் புண்ணு ஆத்துங்க எல்லாமே.
குடல் புண் ஆத்தும்.
ஆ,
நம்ம சாப்பிட்றது எல்லாமே குடலுக்கு தானே போகுது.
ஆமாங்க.
அதனால் புண்ணும் சேர்ந்து ஆத்து. மெயின் விஷயம் வந்து நம்ம குடலு தாங்க எல்லா உடம்பையும் இயக்க வைக்குதுங்க. நீங்கள் கல் மண்ணெல்லாம் போட்டு அரைக்கிங்களா?
அரைக்காது.
அரைக்காது. அது மாதிரி தாங்க நல்ல பொருள் போட்டால் எப்படிங்க நாம முடிஞ்சிருவோம்.
ஆனால் வெளியே வந்துருமில்ல.
ட்ரை போட்டுங்க. Not pineapple
hello friends, சின்ன ஒரு அப்டேட்டு. ஏன்னா
கெட்டு போகாதுங்க.
ம்.
பாருங்க, நிறையா இருக்குது பாருங்க, வச்சுருக்கிறாங்க.
ம்.
அண்ணானுக்கு தான் வாங்கி இப்போ எவ்வளோ நான் இப்போ வயசு ரொம்ப சின்ன பையன் மாதிரியே இருக்கிறாரு பாருங்க.
அதான்.
இதுக்கெல்லாம் காரணம் இதுதான். திராட்சை, முந்திரி, இந்த அதிகமாக வந்து அத்திப்பழம் வந்து அதிகமாக எடுத்துக்கு வராமா, பேரிச்சம்பழம் அதிகமாக எடுத்துக்கு வராமா, அப்புறம் இந்த ஒயின் வந்து அதிகமாக எடுத்துக்கு வராமா.
இதுக்கு வந்து உடல் கிளாஸ் சேர்த்து சாப்பிடலாமா? உடல்
நிறையா இவர் நிறையா மூலிகை கொடுக்குறாரு.
ஏன் நீங்கள் ஒயினுன்ட்டு ஒயின் ஷாப்பில் கிடைக்குன்னு நினைக்காதீங்க.
ஆ,
இது வந்து ஒயினுன்னா எல்லாமே குடிக்கலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்கலேருந்து லேடியிலேருந்து எல்லாம் குடிக்கலாங்க.
ஆமாங்க.
இது வந்து நம்ம கலர் ஆகிறதுக்கு பிளட் இருக்குங்க. அது வந்து சர்க்குலேஷன் ஆகுங்க நல்லா.
ஒரிஜினல் தேன் இருக்கா உங்ககிட்ட?
ஆ, ஓ, அதுக்கே ஆகுங்களா?
நான் பாப்பாவுக்கு கூட வாங்கி கொடுத்துருக்குறேன். நம்ம ஒயினுனாவே கமெண்ட்டில் வந்துடுவீங்க, தெரியுதுங்க எனக்கு.
ஃபார்ம் தேன் ஒரிஜினல் தானே?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க.
ம்.